பெருமதிப்பு மிக்க விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் சே தினகரன், கோத்தாரி இரிகேஷனுக்காக. இந்த காணொலியில் நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செண்டு மல்லி பயிரிட்டிருக்கிற ஒரு அருமையான சொட்டு நீர் பாசனத்துடன் கூடிய ஒரு செண்டு மல்லி பயிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயல் பகுதியில் பயிரிட்டிருக்காங்க. இந்த செண்டு மல்லி பயிரானது குறிப்பாக எந்த காலத்தில் வந்து நம்ம பயன்படுறோம்னா, பெருவாரியான எல்லா திருவிழாக்கள்லையும் கோயில் பண்டிகையாக இருக்கட்டும், எப்போ எப்போ நம்மளுக்கு வந்து மாலை தேவைப்படுதோ அப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பூக்களை தான் பெருவாரியான இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். ஸோ ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயிருக்கு ஒரு நல்ல வரவேற்பு இருக்கக்கூடிய ஒரு பூ வகை பயிர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம செண்டு மல்லி. இருந்தாலும் இதோட குறிப்பிட்ட நல்ல தேவை வந்து எப்போ இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தசரா, அதாவது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அதை ஒட்டி வரக்கூடிய தீபாவளி. ஸோ இந்த பருவங்களில் நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி இந்த பயிரை நம்ம சாகுபடி பண்ணோம் அப்படின்னம்னா அருமையான மகசூல் நம்மளுக்கு எப்போதுமே வந்து இருக்கும். நல்ல விலை அப்போது நம்மளுக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ இப்போ நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது வர இருக்கக்கூடிய நம்ம இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, தீபாவளி காலங்களில் நம்ம 80 ரூபா ஒரு கிலோவுக்கு இருக்கும், இல்லை 90 ரூபா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அளவில் நம்ம எதிர்பார்க்குறோம். நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 30லேருந்து 40 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து கிலோவுக்கு நம்ம இந்த பூக்கு விவசாயிட்டிருந்து எடுக்கக்கூடிய ரேட்டாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னம்னா, செண்டு மல்லி பயிரிடக்கூடிய விவசாயிகள் முக்கியமாக கவனத்தில் என்னென்ன இருக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா, நிலம் தயாரித்தல் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சூட்டபிளான கரெக்டான இடம் எப்படி அப்படிங்கிறது. இந்த செண்டு மல்லி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான நிலத்துலையும் பயிரிடலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர் பகுதிக்கு பக்கத்தில் நீர் மற்றும் நீர் வந்து தேங்கி இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உவர் மற்றும் கலர் நிலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மகசூல் கம்மியாக இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச், இதோட பிஹெச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6லேருந்து 7.5 வரைக்கும் இருக்கக்கூடிய பிஹெச்சில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய பயிர்கள் இந்த இடங்கள் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அநேகமான இடங்கள், குறிப்பாக வந்து மலைப்பகுதியாக இருக்கட்டும், இல்லை சமநிலை பகுதியாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பயிரிடுவதற்கு ஏற்ற ஒரு பயிர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செண்டு மல்லி பயிர். இந்த செண்டு மல்லி பயிர் இதோட தேவை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து போடுறப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தை நல்லா ஏரோட்டி உழணும். தேவையான அளவு கட்டிகள் இல்லாமல் நல்லா உழுதுட்டு, இந்த பயிருக்கு குறிப்பாக சொல்லியே ஆகணுங்க, சொட்டு நீர் பாசனத்தில் பயன்படுத்தி நீங்கள் வந்து சாகுபடி பண்ணீங்க அப்படின்னா நார்மலாக வாய்க்கால் பாசனத்தில் எடுக்கக்கூடிய மகசூலை விட ஒரு மடங்கு அதிகமான மகசூல் நம்ம நிச்சயமாக எடுக்க முடியும். அதனால் இந்த பயிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொட்டு நீர் பாசனம் ரொம்ப ஏற்றது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வாய்க்கால் பாசனத்துலேயும் சொட்டு நீர் பாசனத்துலேயும் வேறுபாடு பார்த்தோம் அப்படின்னோம்னா மடங்கு விகிதம்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து எப்படி நம்ம சாகுபடி பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம காய்கறி பயிருக்கு போடக்கூடிய அதே இடைவெளி தான். 4.5 அடி இடைவெளியில் போட்டுட்டு கரெக்டாக நம்மளோட மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி 50 இல்லைன்னா 60 சென்டிமீட்டருக்கு ஒரு ட்ரிப்பர் வர மாதிரி நம்ம வந்து சொட்டு நீர் பாசன கருவியை தேர்ந்தெடுத்து போட்டோம் அப்படின்னா மிக அருமையான மகசூலை எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து வருடம் முழுக்க பயிரிடுவதற்கு ஏற்ற பருவமாக இருந்தாலும் குறிப்பாக ஜூன் ஜூலை மாதங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் இந்த செண்டு மல்லியை பயிரிடப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து தசரா தீபாவளிக்கு அறுவடைக்கு தயாராக இருக்கும். சரிங்களா? இதோட விதை அளவு பார்த்திங்க அப்படின்னா ஏக்கருக்கு 600லேருந்து 700 கிராம் வந்து பார்த்திங்கன்னா இதோட விதை அளவு தேவைப்படும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்றங்கால் முறை, அதாவது நடவு முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாற்று மூலமாக நடவு செய்கிறப்போ நம்மளுக்கு பயிரோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அளவு பராமரிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நாற்றங்கால் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா 3லேருந்து 3.5 வார காலம், அதாவது 20லேருந்து 25 நாள் ஆன நாற்றுகளை எடுத்து நம்மளோட வயலில் நடுறப்போ மிகவும் அருமையான பயிர் எண்ணிக்கையை நம்மளால் பராமரிக்க முடியுது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதில் ரெண்டு விதமான வண்ணங்களை வந்து நம்ம பயிரிடுறது நம்மளுக்கு விவசாயிகளுக்கு ஒரு பாதுகாப்பானது. ஸோ இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடியது, மஞ்சள் கலரில் இருக்கக்கூடியது, இந்த ரெண்டு விதமான கலரில் இருக்கக்கூடியதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பயிரிடலாம். அதுக்கடுத்து முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா உரம் மற்றும் நீர் நிர்வாகம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இதோட வேர் பகுதியில் நீர் தேங்காத அளவுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், தண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி இதோட பூக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உரம்ங்கிறது ரொம்ப அதிகம் தேவைப்படாட்டிலும் சொட்டு நீர் பாசனத்தில் அளவாக கொடுக்குறப்போ இதோட பூவோட குவாலிட்டி தரம்ங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இதோட தரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் இது சொட்டு நீர் பாசனம்ங்கிறது இதுக்கு ரொம்ப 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 உகந்த ஒரு பாசன கருவி. இதோட மகசூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பயிரிலேருந்து, அதாவது இது ஒரு 3லேருந்து 4 தடவை பறிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் பறிக்கையிலையும் சராசரியாக 1 கிலோ எடை பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பறிக்கலாம். மேலும் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பயிரிலேருந்து 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் இருக்கக்கூடிய பூக்களை நம்ம பறிக்கிறப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்ம ஒவ்வொரு தடவையும் பறிக்கலும் நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு அருமையான பயிர் தான் இந்த செண்டு மல்லின்னு சொல்லக்கூடிய பயிர். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னம்னா இதோட நோய் மற்றும் பூச்சி தாக்குதல். இதில் நோய் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலைப்புள்ளி அப்படிங்கிற ஒரு நோய் தாக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேரலுகள் அப்படிங்கிற ஒரு நோய் தாக்கும். வேரலுகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணியை வந்து அளவாக வச்சுருந்தோம்னா அந்த நோய் தாக்குதல் வந்து நம்ம தப்பிக்கலாம். சப்போஸ் நம்மளுக்கு நோய் தாக்குதல் இருக்கிற பட்சத்தில் பெவிஸ்டின் அப்படிங்கிற ஒரு மருந்தை 10 கிராம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்கு அந்த ரெக்கமெண்டடில் நல்லா நீங்கள் கலந்துட்டு நீங்கள் அடிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செலந்தி பூச்சி தாக்குதல் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொல்தேன் அப்படிங்கிற ஒரு மருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேங்க்குக்கு 10 லிட்டர் டேங்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 10 கிராம் அப்படிங்கிற ஒரு அளவில் நீங்கள் நம்ம வயலுக்கு அடிக்கலாம். இதோட மகசூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சராசரியாக ஒரு ஏக்கருக்கு ஒரு 7லேருந்து 10 டன் அப்படிங்கிறது சொட்டு நீர் பாசனத்தில் இப்போ நம்ம விவசாயிகள் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மகசூல் அளவு. மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பயிர். மேலும் உங்களுக்கு நிறைய தகவல்கள், வேறு ஏதாவது இது சம்மந்தமான உங்களுக்கு வந்து தொழில்நுட்ப ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.